ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் விநாயகர் சதுர்த்தியில் கள்ள விநாயகரை பற்றி அறிந்து கொண்டோருக்கு அவருக்குரிய பதிகத்தை சொல்வோருக்கு கேட்போருக்கு நிச்சயம் நல்லது நடக்க துவங்கும் யாரும் அறியாத விநாயகர் மிக அரியதொரு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் அவரது ஸ்தோத்திரம் இழந்த செல்வத்தை திரும்ப பெற நினைத்த காரியம் நிறைவேற சங்கடங்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு தூர விலக உங்களுக்கு வழித்துணையாக இருக்கும் பதிகம் இது மிக அரியதொரு சக்தி வாய்ந்த பதிகம் இதை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம் அமிர்தம் எடுக்க பார்க்கடலை கடைந்த போதும் அமிர்தம் அருந்த இந்திராதி தேவர்கள் முடிவு செய்த போதும் விநாயக பெருமானை முதலில் வழிபட மறந்துவிட்டனர் கோபம் கொண்டார் விநாயக பெருமான் அமிர்த கலசத்தை எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டார் தேவர்கள் வந்து மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர் மகாவிஷ்ணுவும் விநாயகரின் இந்த லீலை பற்றி அறிந்து கொண்டு தேவர்களிடம் எடுத்து கூறினார் முதலில் விநாயகரை வழிபடுங்கள் அவரே மனமிறங்கி உங்களுக்கு அமிர்தத்தை தருவார் என்று கூறி அனுப்பி வைத்தார் தவறை உணர்ந்தனர் தேவர்கள் ஓடோடி வந்து விநாயகரது காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர் வழிபாடும் செய்தனர் மகிழ்ச்சி அடைந்த விநாயகர் அமிர்த கட்டத்தை எடுத்து கொடுத்து தேவர்களுக்கு ஆசி வழங்கினார் தேவர்களும் அமிர்தம் உண்டு அமரத்துவம் பெற்றனர் அமிர்தத்தை மறைத்து வைத்த காரணத்தால் திருக்கடையூர் கோவிலில் உள்ள விநாயகரை கள்ள வாரண விநாயகர் என்று அழைத்தனர் நாளடைவில் அது கள்ள விநாயகர் என்று மாறிவிட்டது இந்த கள்ள விநாயகர் ஆலயத்தின் தொடக்கத்தில் கன்னி மூலையிலோ அல்லது முச்சந்திகளிலோ இல்லை மாறாக ஆலயத்தின் உள்ளே மகா மண்டபம் உள்ள பகுதியில் ஈசனை பார்த்தபடி ஒரு ஓரத்தில் உள்ளார் அதாவது அமிர்தம் எடுத்து பதுங்கி இருந்ததை இது சுட்டி காட்டுவது போல அவரது சன்னதி மகா மண்டபத்தில் ஈசனின் கருவறைக்கு தென்கிழக்கில் ஒரு ஓரமாக உள்ளது அவரது துதிக்கையில் அமிர்த கலசம் உள்ளது இதன் காரணமாக இந்த விநாயகர் மிக மிக சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார் இவரை வணங்க உங்களது விருப்பங்களும் நிறைவேறும் இவர்

விநாயகருக்கும் அறுபடை வீடு உள்ளது அதில் இத்தலத்து கள்ளவாரண விநாயகர் மூன்றாம் படை வீட்டுக்கு அதிபதியாக உள்ளார் சமஸ்கிருதத்தில் இவரை சோர கணபதி என்று அழைக்கிறார்கள் அபிராமியை தொழுது அருள் பெற்ற ஸ்ரீ அபிராமி பட்டர் விநாயகரை வணங்கி பாடியது இந்த திருக்கடவூர் கள்ள விநாயகர் பதிகம் பத்து பாடல்கள் கொண்ட இந்த பதிகத்தில் கள்ள விநாயகர் திருவுருவ அழகு வழிபடும் முறை மற்றும் சிறப்பினை பற்றி கூறுகிறது இந்த தினத்தில் இந்த கள்ளவாரண விநாயகரை மனதில் பிரார்த்தித்து இந்த கள்ளவாரண விநாயகர் திருப்பதிகம் சொல்ல உங்கள் மனதில் உள்ள வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவார் அந்த கள்ளவாரண விநாயகர் நம்ம இப்போ பதிகத்தை பார்க்கலாம் கள்ள விநாயகர் பதிகம் பங்கயத்தாளும் ஒரு நான்கு தோளும் படர்முகமும் திங்களின் கோடும் வளர்மோதகத்துடன் செங்கையிலே பாசமுமாகி வந்து என்றனை ஆண்டருள்வாய் வெங்கயமே கடவுர் வாழும் கள்ள விநாயகனே உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும் பகரும் பொழுதும் நின் பாதத்திலே நன்னும் கருத்து தமியேனு கென்றைக்கு நல்குவையோ விண்ணும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே யாதொன்றையாகிலும் எண்ணிய போது உன் இணைக்கமல பாதம் பரவிய பேர்கட்களாது பலித்திடுமோ வேதம் தெரிந்த மறையோர் தமது பெருத்தெருவில் வேதம் பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே அரணென்பவனையும் அம்புயத்தோனையும் ஆழி சங்கு கரணென்பவனையும் கை தொழ வேண்டி உன் கால் தொழுவார் இரவும் பகலும் இயலிசை நாடகமென்னும் நன்னூல் விரவும் தமிழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே துதியேன் எனினும் தொழுகேன் எனினும் தொழுபவர் தமை மதியேன் எனினும் வணங்கேன் எனினும் வலிய வந்து கதியே தரும் வழிகாட்டிடுவாய் நின் கருணையினால் விதியே புகழ் கடவுர் வாழும் கள்ள விநாயகனே நாகந்துரகம் பலபணி ஆடை நவநிதிகள் பாகஞ்சு மென்மொழியால் போகமும் உன்றன் பாதமதில் மோகன் திகழ முயன்றிடுமோ மேகம் பயில் கடவுர் வாழும் கள்ள விநாயகனே இளங்குஞ்சரன் செழுங்கன்றே என சொலியே தினின்றாய், நின்றாய் உளங்கசிந்தங்கையால் குட்டி கொண்டோர்கோர் உண்டோ வளங்கொண்ட மூவர் தமை மறித்தே தமிழ் மாலை கொண்டு விளங்கும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே தண்டாயுதத்தையும் சூழாயுதத்தையும் என்னை கண்டாவி கொள்ள நான் வரும் வேளையில் காத்திடுவாய் வண்டாரவாரம் செய்மாமலர் சோலை வளப்பமுடன் விண் கடவூர் கடவுர் வாழும் கள்ள விநாயகனே மூவரும் தங்கள் தொழிலே புரிந்திட முந்தி முந்தி தாவரும் நெற்றியில் தாக்கியும் நாமத்தை சாற்றிடுவோர் தேவரும் போற்றிய தேவே உணையன்றி தெய்வமுண்டோ மேவரும் சீர்கடவூர் வாழும் கள்ள விநாயகனே மை பொருவாரண மாகமேதினில் வாய்ந்த துதி பொருளே என்று கை கருணை வைப்பாய் பொய் கள்ள விநாயகனே கள்ளவாரண விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி அத்துடன் இன்று கேளுங்கள் சக்தி வாய்ந்த அருணகிரிநாதர் அருளி செய்த முத்தி விநாயகர் அகவல் அரஹர சிவ சிவ நமோ நமோ ஆகுவாகணனே நமோ நமோ இபமுகத்தோனே நமோ நமோ ஈஸ்வரன் மகனே நமோ நமோ உமையாள் சுதனே நமோ நமோ ஊ பெரியோய் நமோ நமோ எமையாள் பவனே நமோ நமோ ஏழை பங்காள நமோ நமோ ஐயா துய்யாய் நமோ நமோ ஒற்றை மறுப்பாய் நமோ நமோ ஓதிய மறையே நமோ நமோ ஔவை நமோ நமோ அகர பொருளே நமோ நமோ கணநாயகனே நமோ நமோ கிருபை கடலே நமோ நமோ கீத நமோ நமோ குஞ்சர கன்றே நமோ நமோ உறும்பரணே நமோ நமோ கெதியளிப்பவனே நமோ நமோ கேள்வி விலாசா நமோ நமோ கையைந்தவனே நமோ நமோ கொடிந்திட முதலே நமோ நமோ கோவே தேவே நமோ நமோ கௌவை துணையே நமோ நமோ சத்துர்மறை பொருளே நமோ நமோ சாய்மறை செவியாய் நமோ நமோ சிவன் கண்மணியே நமோ நமோ சீவ சஞ்சிதமி நமோ நமோ சுருதி விளக்கே நமோ நமோ சூரசங்கார நமோ நமோ ஜய ஜய விநாயக நமோ நமோ செய்சே நமோ நமோ சைவ குருவே நமோ நமோ சொல்லும் பொருளே நமோ நமோ சோக விநாச நமோ நமோ சௌரிய களிரே நமோ நமோ தண்டை காலாய் நமோ நமோ மரை கரத்தாய் நமோ நமோ திருமால் மருகா நமோ தீங்கு தீர்ப்பவனி நமோ தும்பி நமோ நமோ தூள சூக்குமது நமோ நமோ தெய்வ சிகாமணி நமோ நமோ தேவர்கள் தேவி நமோ நமோ தையல் வல்லபையாய் நமோ நமோ தொண்டர்கிதமே நமோ நமோ தோதிர பிரியாய் நமோ நமோ ீர்பவனி நமோ நமோ நம்பும் துணையே நமோ நமோ நாகபூஷணி நமோ நமோ நித்தன் மதலாய் நமோ நமோ நீரணி பவனே நமோ நமோ நுகருமயமுதே நமோ நமோ நூறா பேரே நமோ நமோ நெற்றி கண்ணாய் நமோ நமோ நேமியம் திறத்தாய் நமோ நமோ நை வள துறந்தோய் நமோனமோ நொந்தார் காவாய் நமோனமோ நோய் தீர்ப்பவனே நமோனமோ நவ்விதர்த்தோய் நமோனமோ பதினொரு கையாய் நமோனமோ பாதவி நாசா நமோனமோ பிணைக்கு மருந்தே நமோனமோ தீடை தீர்ப்பவனி நமோனமோ புத்தி தந்தவனை நமோனமோ பூமகள் மருகா நமோனமோ பெற்றோர் மகிழ நமோனமோ பேழை வயிற்றாய் நமோனமோ பையறவணிந்தாய் நமோனமோ பொன்றா குன்றே நமோனமோ போத பொருளே நமோனமோ பௌவனத்தோய் நமோனமோ நமோ நமோ மாதையில் வாழ்வே நமோ நமோனமோ மெகுதியானவனே நமோ மீதோர் வேந்தே நமோ முக்கண்ணுடையாய் நமோ நமோ மூவரின் முதலாய் நமோ நமோ மெய் நமோனமோ நமோ நமோ மேலாம் பதமே நமோ நமோ மை நிறமணியே நமோ நமோ மொழிவார் கருளே நமோ நமோ மோதக கையாய் நமோ நமோ மௌலி தரித்தோய் நமோ நமோ வல்லபை மணாழ நமோ நமோ வாமண ரூபா நமோ நமோ வித்தை கிரைவா நமோ நமோ வீர தண்டையணி நமோ நமோ உத்தம தேவை நமோ நமோ ஊனந்துரப்பாய் நமோ நமோ வெயில் கிணியாய் நமோ நமோ வேண்டிலி நாயக நமோ நமோ வையம் புரந்தோய் நமோ நமோ பௌத்தர்பரணி நமோ நமோ ஒப்பிலமணியே நமோ நமோ ஓம் பொருள் லாலா நமோ நமோ மகா கணபதியே நமோ நமோ உமையாள் சுதனே நமோ நமோ ஈஸ்வரன் மகனே நமோ நமோ ஏழை பங்காளை நமோ நமோ மகா கணபதியே நமோ நமோ பவனே நமோ நமோ ஏழை பங்காளாய் நமோ நமோ உமையாள் சுதனே நமோ நமோ महागणपतये नमो नमो महागणपतये नमो नमो महागणपतये नमो नमो महागणपतये नमो नमो महागणपतये नमो नमो